அவர்களே, மேட்டூர் நகராட்சி பகுதியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவியேற்று முதல் முறை மேட்டூர் வருகை தந்தபோது படகு இல்லமும் பூங்காவும் அமைத்துக் கொடுக்கிறேன் என்று கேட்டிருந்தார். சேலம் மாவட்ட மக்கள் வசதிக்காக படகு இல்லமும் பூங்காவும் அமைத்துக் கொடுப்பார் என்று கேட்பதோடு, அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் 2.5 கோடி திட்டத்தை அறிவித்து திட்டமிட்டபடி நேற்று திருப்பணி தொடங்கியிருக்கிறார்கள். முதலமைச்சருக்கும் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் மேட்டூர் மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்து அமைத்துக் கொடுப்பார் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக சுற்றுலாத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டூர் அணையொட்டி நீச்சல் குளம் அதை போல பல்வேறு வசதிகளை சுற்றுலா பயணிகளுக்காக ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் என்னிடத்திலே கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அது முன்னுரிமை அளிக்கப்பட்டு நிதிநிலைக்கேற்ப அதை நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துள்ளேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அமுலு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது குடியாத்தம் தொகுதிக்கு உட்பட்ட மோர்துனா அணை இருக்கிறது. அது நம் மாண்புமிகு முதலமைச்சர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர் நம் இன்றைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களால் கட்டப்பட்ட அணையின் அருகில் சிறுவர் பூங்கா அமைத்து சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டுமாறு தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு, அதேபோல் பேர்ணாம்பட்டு ஒன்றியம் அரவட்லா பகுதியில் மலைப்பகுதி அது, அங்கேயும் சுற்றுலா தலம் அமைத்து கொடுத்தால் சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக இருக்கும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன்.
அங்க போயிட்டு தான் நேரம்.
நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மோர்தான் அணை அதை போல மற்றொரு பகுதியிலேயும் சுற்றுலாத்தலம் அமைப்பதற்காக மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையிலே முன்னுரிமை தந்து அதற்கான நடவடிக்கைகளை நிதிநிலைக்கேற்ப மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 175 மாண்புமிகு உறுப்பினர் ஆ. அருண்மொழி தேவன், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே.